சூப்பரான சிக்கன் வறுவல் செய்யறது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் தயிர், அரை லெமன், அப்புறம் சில்லி சிக்கன் பவுட்ரு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு அளவாக போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு, அது பவுடரில் உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக உப்பு போட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இது அரை மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம வறுவல் பண்ணலாம். அரை மணி நேரம் அது ஊறிடுச்சு. நம்ம இப்போ வந்து வறுவல் செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த சிக்கனை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினோடனே லைட்டாக இதை அலசி மட்டும் ஊற்றுங்க, தண்ணி நிறையா ஊற்றாதீங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு உப்பு காரம் எதுவும் செக் பண்ணணுன்னா செக் பண்ணி போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா செக் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நம்ம எடுத்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்துச்சுன்னா நமக்கு சுவையான சிக்கன் வறுவல் ரெடி.
இப்போ நல்லா கறி வெந்துருச்சு, கிரேவியும் நல்லா திக்காக வந்துருச்சு. வறுவல் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வறுவல் வந்து நெய் சோறு, குஸ்கா இதுக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.